பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என் சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே உன் மலரடி போற்றி போற்றி. இன்றைய கருத்தரங்கத்துல சத்திய பாபாவும் உலக அமைதியும் அப்படிங்கிற தலைப்புல அந்த தலைப்பை பற்றி ஒரு சிறு விளக்கம். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா வந்து ஆந்திராவுல புட்டபர்த்தி கிராமத்துல ஒரு 8வது குழந்தையா அவதரித்தார். சத்தியநாராயண பூஜை செய்து பிறந்ததுனால பகவானுக்கு சத்தியநாராயணன் அப்படின்னு அழகிய பெயர் சூட்டினாங்க. இதை கேட்கிறப்ப அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷியும் 8வது குழந்தையாதான் அவதரிச்சாங்கிறது நம்ம நினைவுக்கு வருது. உலகெங்கிலும் 100 கோடிக்கு மேல டிவோட்டிஸ் இருக்கிறாங்க. 130 நாடுகளுக்கு மேல சாய் சத்திய அறக்கட்டளை மூலியமா அவங்க வந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கல்வி, மருத்துவம், தூய குடிநீர் மக்களுக்கு வழங்குதல் போன்று மக்கள் நல திட்டங்கள் வந்து ரொம்ப சிறப்பா செயல்பட்டு வருகிறது. மிகப்பெரிய தொண்டு நிறுவனம். அது மட்டும் இல்ல, பஜன் பாடல்கள், மெடிடேஷன் மூலியமா மனசை எப்படி அமைதியா வச்சுக்கிறதுங்கிற தியானத்தையும் கொடுக்குறாங்க. பாபாவோட விபூதி வந்து நோய் தீர்க்கும் வல்லமை கொண்டது. ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமஹி தன்ன சர்வ பிரசோதயாது. இது வந்து சாயோட காயத்ரி மந்திரம். இது ஒலிக்காத வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பாபாவோட படம் எல்லார் வீட்லயும் இருக்கும். அவ்வளவு அன்பானவர், நெருக்கமானவர். இப்போ ஐயாவை பத்தி பேசுறதுக்காக கிருஷ்ணமூர்த்தி வெங்கட்ராமன் ஐயா நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஐயா வந்து சீஃப் ஆபரேட்டிங் ஆபீசரா ஆர்டிஸ்டிக் ஐகான்ஸ் இந்தியாங்கிற நிறுவனத்துல இருக்கிறாங்க. ஐயா வந்து 1975லயே வந்து சத்யசாய் பால விகாஸ் கிளாஸ்ல இணைஞ்சு 1 2 3 லெவல்லாம் முடிச்சிட்டு 1985லயே பால விகாஸ் குருவாக சென்னையில சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிவைன் லோட்டஸ் ஃபீட்ல MBA Prasanthi நிலையத்துல முடிச்சிருக்காங்க. ஐயா வந்து life time achievement award, Sevaratna, இது எல்லாமே அவங்களோட சர்வீஸ்க்காக வாங்கியிருக்காங்க. சுவாமி கிட்ட மிகுந்த பக்தி கொண்ட ஐயாவை வணங்கி வாழ்த்தி வரவேற்பதில் இறை சாதனை மார்க்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. ஐயா வாழ்க வளமுடன். ஐயா நீங்க உங்க உரையை துவங்கலாம். நன்றிங்க ஐயா.
நன்றிமா.
நன்றிங்க ஐயா.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாத கமலங்களில் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். இந்த அருமையான ஒரு ஆன்மீக ஆன்லைன் ஒரு உணர்வை உலகமெங்கும் இருக்கும் அனைத்து ஆன்மீக பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ளும் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, காலையிலிருந்து பல சிந்தனையாளர்களின் சிந்தனைகளையும் பல குருமார்களின் வழிகாட்டுதலையும் பல அவதாரங்களின் வழிகாட்டுதலையும் கேட்கும் போது இந்த வீடே இந்த இடமே அப்படியே ஆன்மீகத்தில் நிறைந்திருப்பதும், பல முறை எங்கள் வீட்டில் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்ற வார்த்தை காலையிலிருந்து ஒலித்து கொண்டே இருப்பதை உணரும் பொழுது, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதில் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருள் அன்றோ முருகா என்ற இனிய ஆன்மீக பாடலை மனதில் கொண்டு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள 20 நிமிடத்துக்குள் என்னுடைய உரையை முடிக்க வேண்டும் என்ற கடமை உணர்வுடன் இந்த உரையை கேட்பவர்கள் அனைவரும் ஆன்மீகத்தில் மிக சிறந்தவர்கள், அந்த ஆன்மீக பயிற்சியை எடுத்துக்கொண்டு இருப்பவர்கள், இறையன்பை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பவர்கள், நல்லவர்களாக வாழவும் வளமான வாழ்க்கை வாழவும் ஆனந்தமான வாழ்க்கை வாழவும் உலக அமைதிக்காகவும் உலக இன்பத்துக்காகவும் தங்களாலான தொன்றை செய்யும் உயர்ந்த உள்ளங்கள் உயர்ந்த ஆத்மாக்கள் என்பதை உணர்ந்து என் கருத்துக்களை நான் இதுவரை பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவிடமும் அவரிடம் இருந்தும் அவருடைய பக்தர்களிடம் இருந்தும் அவரால் அவருடைய பேரில் ஸ்ரீ சத்யசாய் சேவா ஆர்கனைசேஷன் என்று தொடங்கப்பட்ட அந்த நிறுவனத்தில் நானும் ஒரு பக்தனாக இருப்பது எனக்கு வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் என்பது எல்லாம் உணர்ந்து என் பேச்சை தொடங்குகிறேன். காலையிலிருந்து கேட்ட விஷயங்கள் எனக்கு என்ன தெளிவாகவும் தெள்ளந்தெளிவாகவும் தெரியப்படுத்துகிறது என்றால் உண்மை ஒன்றுதான். ஏகம் சத் விப்ரகா பகுதா வதந்தி என்று சொல்வது போல உண்மை ஒன்றுதான். இதை பல பெரியவர்கள், பல குருமார்கள், பல அவதாரங்கள் அந்தந்த காலகட்டத்தில் இருந்த மனிதர்களுக்கு புரிவது போல் எளிமையாகவும் இனிமையாகவும் எடுத்து சொல்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள், உதாரணங்களுடன் சொல்லியிருக்கிறார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெள்ளன் தெளிவாக தெரிகிறது. காலையில் ஒரு சகோதரர் பேசினால் அவர் 5 ஒழுக்க பண்பாடு பற்றி பேசினார். அதே போல் இந்த தலைப்பு உலக அமைதி, உலகத்திற்கே ஆனந்தம், உலகத்தில் இருப்ப அனைத்து ஜீவராசிகளுக்கும் சந்தோஷம், அதற்காக ஒரு ஒரு தனி மனிதனும் பின்பற்ற வேண்டிய 5 ஒழுக்க முறைகளை பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா வழிகாட்டி இருக்கிறார்.
அதுதான் சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை. தமிழில் சொல்ல வேண்டுமென்றால் சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை என்பது அன்பு, அகிம்சை. இதை ஒரு ஒரு மனிதனும் கடைபிடியுங்கள். இப்படி கடைபிடித்தால் ஒரு ஒரு குடும்பமும் சந்தோஷமாக இருந்தால், ஒரு ஒரு ஊரும் சந்தோஷமாக இருந்தால், ஒரு ஒரு நாடும் சந்தோஷமாக இருந்தால், அனைவருடைய சிந்தனையும் ஈதல் இசைப்பட வாழ்தல் என்றிருந்தால் உலக அமைதியும் உலக சந்தோஷமும் கிடைக்கும். எவ்வளவு சிம்பிள். இதுக்கு இன்னும் நாலே வார்த்தைகள் இங்கிலீஷ்ல சொல்லித்தரேன். இவ்வளவு அனைத்து தத்துவத்தையும் நாலு வார்த்தைகள். Love all, serve, serve all. Love all, serve all. அனைவரையும் நேசியுங்கள், அனைவருக்கும் தொண்டு செய்யுங்கள். அனைத்தையும் நேசியுங்கள், அனைத்தையும் அனைத்துக்கும் தொண்டு செய்யுங்கள். இதுதான் சகல வேதங்களின் அந்தம், வேத அந்தம் மகரிஷி, வேதாந்த மகரிஷி. அப்போ எல்லாரையும் நாம் love பண்ணணும், எல்லாத்தையும் நாம் love பண்ணணும், எல்லாருக்கும் சர்வ் பண்ணணும் அப்படின்னா பிரிவினை யாரையும் நாம் எந்த காரணத்துக்காகவும் பகையாக பார்க்காமல் இருக்கிற குணங்களை நாம் வளர்த்து கொண்டால், ஒற்றுமையை வளர்த்து கொண்டால் அன்பு வளருகிறது. வானும் நீரும் காற்றும் எல்லாம் பொதுவில் இருக்கிறது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்கிறது. பிரித்து வைத்து பார்ப்பது எல்லாம் மனித இதயமே. பிரித்து வைத்து பார்ப்பது எல்லாம் மனித இதயமே. இந்த பிரிவு மாறி ஒற்றுமை வந்தால் அமைதி நிலவுமே. என் அருமையான ஒரு பாடல். அந்த பாடலை போல் நாம் அனைவரும் பிரிவை பார்க்காமல் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட பிரிவுகள்? பலவிதமான பிரிவு. ஆண்டுக்கு ஆண்டு, தேதிக்கு தேதி, ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுதும் சுபதினம். ஆண்டுக்கு ஆண்டு என்று சொல்வது போல நாட்டுக்கு நாடு பலவிதமான பிரிவினைகள். பல நாடுகள் பிரிவு. சரி, நாட்டுக்குள்ளாவது ஒத்துமையா இருக்குமான்னு பார்த்தா அங்கேயும் மதத்தால் பிரிவினை. சரி, மதத்துக்குள்ளேயாவது ஒற்றுமையா இருக்குமான்னு பார்த்தா அங்கே ஜாதியால் பிரிவினை. ஜாதிக்குள்ளேயாவது ஒற்றுமையா இருக்குமான்னு பார்த்தா அங்க மொழியால் பிரிவினை, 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 பிரிவினை. ஒருத்தரை பார்க்கும்போது நம்ம அன்போடு நேசிக்காம இந்த பகைமையோடே பார்க்கும்போது எங்கேருந்து அன்பு வளரும்? அன்பு இல்லைன்னா அப்ப எங்கேருந்து மற்ற எதுவுமே, அன்பு இல்லைன்னா வேற எதுவுமே.
ஸோ அப்போ அதுக்கு என்ன சொல்யூஷன்? பகவான் சத்ய சாய்பாபா இதற்கு ஒரு வழி காட்டுகிறார். There is only one caste, the caste of humanity. There is only one religion, the religion of the heart. There is only one language, the language of the heart. There is only one God, is omnipresent. சற்று உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். கண் மூடினதில் நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு I will repeat once again. There is only one language, the language of the heart. There is only one caste, the caste of humanity. There is only one religion, the religion of love. There is only one God, is omnipresent, omnipresent, omniscient. So, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே ஜாதி, ஒரே இறைவன் என்று ஒரு பாதையை அனைவருள்ளும் அதே இறைவன் இருக்கிறார். அந்த இறைவனின் அருள், அந்த இறைவனின் ஒரு அம்சம் ஒரு மாடிலும் இருக்கிறது, அதனால் மாடை வழிபடும். ஒரு செடியிலும் இருக்கிறது, துளசியை வழிபடும். எல்லா உயிரினையும் வழிபடும், பாம்பையும் வழிபடும், மரத்தையும் வழிபடும், அனைத்து மனிதர்களையும் வழிபடும். இது ஒரு வழி, இது ஒரு மார்க்கம். இப்படிப்பட்ட மார்க்கத்தை தான் இந்த மார்க்கம் அப்படின்றது தான் தர்மம். இந்த தர்ம மார்க்கம், இதை தான் சனாதன தர்மம். சனாதனம்னா டைம்லெஸ் தர்மம், இதுதான் சனாதன தர்மம். நெக்ஸ்ட் இன்னொரு 4 வார்த்தை சுவாமி சொல்லியிருக்கார். ஹெல்ப் எவர், ஹர்ட் நெவர். மிக அருமையான வழிகாட்டுதல். அனைவருக்கும் உதவி செய்யுங்கள் சொல்லியிருந்தோம். ஹெல்ப் எவர், எப்போதுமே உதவி செய்து கொண்டே இருங்கள். ஹர்ட் நெவர், எந்த விதத்திலையும் புண்படுத்தாதீர்கள். சற்று நேரம் முன் பல சிந்தனையாளர்கள் சொன்ன கருத்துகள் போல ஹர்ட்டிங், ஒருவரை துன்புறுத்துதல். அந்த துன்புறுத்தலை செயலால் மட்டும் இல்லாமல் வார்த்தையாலும் இல்லாமல் சிந்தனையாலும் யாரையும் புண்படுத்தாத வண்ணம் அனைத்து சாய் சகோதர சகோதரிகளும் அனைத்து அன்பர்களும் முதலில் முயற்சித்து இதை பயிற்சி செய்து இந்த மார்க்கத்தில் செல்லும் பொழுது இதையே ஒரு வாழ்க்கை முறையாக நாம் வாழ வழிகாட்டியவர் பகவான் Sathya Sai Baba. இந்த சர்வ் ஆல் அதை எப்படி செய்யணும் அப்படின்னா, உலகமெங்கும் இருக்கும் சாய் தொண்டர்கள், சாய் அன்பர்களின் சேவையை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் எந்த ஒரு ஏழைக்கு சேவை செய்யும் பொழுதும் நாம் சேவை செய்கிறோம் என்ற ஒரு ஈகோ இல்லாமல் நாராயண சேவை என்ற பெயரை பகவான் எங்களுக்கு வழிகாட்டி, நான் ஒரு நாராயணனுக்கு சேவை செய்கிறோம். அந்த சேவையை செய்யும்போது அன்பனுக்கு அன்பனே நீ வா வா சண்முகா என்ற ஒரு பாடலை போல தாசனுக்கு தாசனாக சேவையை செய்ய எங்களுக்கு வழிகாட்டியவர் பகவான் ஸ்ரீ Sathya Sai Baba. தொண்டனுக்கு தொண்டனாக இருப்பதுதான் தாசானுதாசன். பல தொண்டர்கள் முன்னிலையில் இருந்து, வழிகாட்டியாக இருந்து, தலைவர்களாக இருந்து பலவிதமான தொண்டுகளை இப்போது நம் சகோதரி படித்து காட்டியது போல மெடிக்கல் கேம்ப்ஸில் இருந்து, வாட்டர் ப்ராஜெக்ட்ஸில் இருந்து, எஜுகேஷனில் இருந்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஆயிரக்கணக்கான சர்வீஸ் ஆக்டிவிட்டீஸ்களில் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு தொண்டனுக்கு தொண்டனாக, அன்பனுக்கு அன்பனாக பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று கூடி சுவாமியின் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்கு உலக அமைதியும் உலகத்தில் இருக்கும் அனைவரின் தொண்டு செய்வதை முதல் கடமையாக கொண்டு செய்து இந்த சேவை செய்யும் காட்சியை நீங்கள் அனைவரும் சத்யசாய் சேவைகளில் கண்கொள்ளாக காணலாம். இன்றும் இப்படிப்பட்ட ஒரு புதியதோர் உலகம் செய்வோம் என்பது போல இந்தியாவில் ஆந்திர பிரதேசில் புட்டபர்த்தி என்னும் இடத்தில் பிரசாந்தி நிலையம் என்ற ஒரு இடத்தில் உலகத்திலிருந்து வரும் அனைத்து பக்தர்களுக்கும் சமமாக எந்த விதமான வேறுபாடும் பார்க்காமல் அன்போடு ஒரு சகோதர சகோதரிகளை போல நடத்தும் ஒரு இடம் பிரசாந்தி நிலையத்தில் இருக்கிறது. இதை கண்கூடாக காண உங்கள் அனைவரையும் மனமாற அழைக்கிறேன். இதேபோல் உலகத்தில் இலங்கையிலும் சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் கிட்டத்தட்ட 130 நாடுகளில் சாய் சகோதர சகோதரிகள் உலக அமைதிக்காகவும் அனைவரின் சந்தோஷத்திற்காகவும் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். பகவான் பாபா மிக எளிமையாக ஆன்மீக தத்துவங்களை எங்களுக்கு எடுத்துக்கொள் கொடுத்திருக்கிறார் என்பதை ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி எனக்கு கொடுத்திருந்த இந்த வாய்ப்பை கரெக்டாக அந்த 20 நிமிடத்துக்குள் முடித்துக் கொள்கிறேன். மிக அனைவருக்கும் தெரிந்த ஒரு சாப்பாடு விஷயம் தோசை.
பகவான் பாபாவுக்கு அவருடைய ரூமிலிருந்து அவருக்கே சேவை செய்யும் பாக்கியம் என் வாழ்க்கையில் கிடைத்தது. சென்னை வந்திருந்த பாபா 1986 சுந்தரம் கோவிலில் தங்கியிருந்தார். அவருக்கு பணிவிடை செய்யும் மிகப்பெரிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அதில் ஒரு நாள் அவருக்கு தோசை சர்வ் பண்ணும்போது சுவாமி கேட்டார், கிருஷ்ணமூர்த்தி இது என்ன? சுவாமி இது தோசை. தோசைனா என்ன? தோசைனா தோசை சுவாமி. அவ்வளோ அழகாக சுவாமி அதை இங்கிலீஷில் பிரித்து காட்டினார். தோசை என்றால் DOSAI, dosa. நான் நினச்சேன், ஆமாம் எல்லாருக்கும் இந்த இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் தெரியுமே, DOSAIனா தோசை அப்படின்னு மனசுல நினைச்சேன். அப்போ சுவாமி என்ன அழகா விளக்குறாரு, தோசை என்றால் do SAI, two Sai. Saina என்ன? டூ சாய் என்றால் என்ன? Do S, S for service. Do A, SAI என்றால் SAI, S SAI என்றால் சாய். அதில் SAI பிரித்து சொல்கிறேன். Do S, S for service. Do A, A for adoration. Do I, I for illumination. S service, சேவை செய்யுங்கள். சேவை செய்வது கர்ம மார்க்கம். அடோரேஷன் பக்தி மார்க்கம், கடவுளை பற்றி புகழ்ந்து பாடுதல், அவருடைய லீலைகளை புகழ்ந்து பாடுதல், அதை நினைத்து அவருடைய அதைப்படி வழிகாட்டுதல், பகவான் கடவுளை நித்தம் மனதில் கொண்டு நல்ல மனிதனாக வாழ முயற்சி செய்து வாழுதல். இல்லுமினேஷன் ஞான மார்க்கம். இப்படி பகவான் உலக அமைதிக்காகவும் உலக சந்தோஷத்துக்காகவும் அனைவருக்காகவும் சொல்லியிருக்கும் விஷயங்கள் பற்பல. இப்போது பகவான் சத்யசாய் சேவா நிறுவனம் 100வது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறது. பக்தர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், உலகமெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த கொண்டாடுதலை சாய் மார்க்கம் என்றால் சர்வீஸ், அடோரேஷன், இலுமினேஷன் மார்க்கமாக கொண்டாடுகிறார்கள். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்து நான் கொடுத்த நேரத்துக்குள் சரியாக முடித்ததுக்கும் பகவானை நன்றி சொல்லுகிறேன். இன்றைய நிகழ்ச்சி அனைத்தையும் தொகுத்து வழங்கும் சகோதர சகோதரிகளுக்கும், இதில் கலந்து கொண்டு கொடுத்த நேரத்துக்குள் அருமையாக கருத்துக்களை அனைவருக்கும் பகிர்ந்து கொண்ட அனைத்து சிந்தனையாளர்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்பர்களுக்கும் நன்றி சொல்லி, இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி, இதை பொறுமையாக கேட்டவர்களுக்கும் நன்றி சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஜெய் சாய்ராம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன் ஐயா. மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப சிறப்பா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப அன்பாவும் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. உண்மை ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஐயா. வந்து ஒரு 5 விஷயம் சொல்லியிருக்காங்க. சத்தியம், தர்மம், சாந்தி, அன்பு, அஹிம்சை. இது 5ஐயும் நாம ஃபாலோ பண்ணாவே போதும். லைஃப் வந்து எப்படி இருக்கும்? சந்தோஷமா, அமைதியா இருக்கும். love ஆல், சர்வ் ஆல். ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் அன்பா இருங்க, எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணுங்க. இப்போ நாங்க வந்து இறைசாணி மார்க்கத்துல யாரை பார்த்தாலும் வாழ்க வளமுடன் ஐயா, வாழ்க வளமுடன் அம்மான்னு சொல்லுவோம். அதுவே சாய் டிவோட்டிஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, சாய்ராம் பிரதர், சாய்ராம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டாவே நாம 2 பேருமே சாய் தான். ஐயா சொன்ன மாதிரி எல்லாரும் நீங்களும் நானும் 2 பேருமே கடவுள் தான், நமக்குள்ள இறைவன் இருக்கான் அப்படிங்கிற அந்த உண்மை வந்து அந்த ஒரு வார்த்தையிலேயே அங்க வந்துருது. அது மட்டும் இல்லாம ஈகோ இல்லாம ஏழைகளுக்கு சேவை செய்யறது தான் நாராயண சேவை. இந்த நாராயண சேவை வந்து உலகெங்கும் ரொம்ப சிறப்பா டிவோட்டிஸ் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதை நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் புட்டபர்த்தியில உள்ள அந்த சாந்தி நிலையம் அப்படிங்கிறது வந்து அங்க உள்ள அந்த ஹாஸ்பிட்டல்ல அவ்வளவு அழகா ட்ரீட்மெண்ட் ரொம்ப கைண்டா பண்றாங்க. என்னோட ரிலேட்டிவ்ஸ் ஒருத்தவங்க அங்க போயிட்டு சொன்னாங்க. ஸோ எல்லாருமே வந்து அங்க போய் நம்ம அந்த இதை கூட சேவையை கூட பயன்படுத்திக்கலாம் தேவைப்படுறவங்க. அது மட்டும் இல்ல, தோசைக்கு வந்து அழகான ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க பகவான். இனி நாங்க மறக்கவே மாட்டோம். எப்ப தோசை சாப்பிட்டாலும் சுவாமியை வந்து நினைச்சுக்கிட்டே இருப்போம், ஐயாவையும் நினைச்சுக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க ஐயா. நல்ல நகைச்சுவையா கருத்தை ரொம்ப அழகா சொன்னீங்க. உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். வாழ்க வளமுடன். இவ்வளவு சிறப்பாக உரை வழங்கிய நம்ம கிருஷ்ணமூர்த்தி வெங்கட்ராமன் ஐயா அவர்களையும் சத்ய சாய்பாபா அறக்கட்டளை அமைப்பையும் அதில் உள்ள டிவோட்டிஸ் அனைவரையும் இறை சாதை மார்க்கத்தின் சார்பாக வாழ்த்தலாம். துரியத்திலிருந்து அவர்களும் அவர்களின் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம்.